இஸ்லாம் கூறக்கூடிய குழந்தை வளர்ப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி அருமையாக பேசினார்கள். நம்முடைய வளர்ப்பை பொறுத்துத்தான் நம்முடைய குழந்தைகள் அல்லாஹ் நமக்கு அவர்களை நிஅமத்தாக அருட்கொடையாக தந்திருக்கின்றானா அல்லது சோதனையாக தந்திருக்கின்றானா என்பதை அமைவது. அப்போ அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு அருளாகத்தான் நம்முடைய பிள்ளைகளை தந்திருக்கின்றான் என்பதாக நம்முடைய குழந்தைகளை நம்ம வளர்க்கணும். நம்ம எவ்வளவுதான் கவனம் எடுத்து வளர்த்தாலும் அவர்களுடைய இளமை பருவத்தை நாம் கடத்தி விட்டாலும் அவர்களுடைய வாலிப பருவத்தை அதே போன்று நாம் பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சஹாபாக்கள் எல்லாம் தன்னுடைய பிள்ளைகளை எப்படி வளர்த்தார்கள் என்று நாம் பார்க்கின்ற பொழுது, தன்னுடைய பிள்ளைகளை எதுவாக ஆக வேண்டும் என்று அவங்க நினைக்கிறாங்களோ அதுக்கு ஏத்தாத போல சின்ன வயசுல இருந்து அவங்களை தயார் செய்வாங்க. உதாரணத்துக்கு அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய பிள்ளையை அவர்களை போன்ற ஒரு வீரனாக ஆக்க வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு ஆசை. அதுக்கு என்ன தெரியுமா அவங்க செய்வாங்க? சின்ன வயசு, அவங்க நடக்கக்கூடிய அந்த வயசுல அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போருக்கு செல்லும் போது தன்னுடைய பிள்ளைய தோல்ல எடுத்து வச்சுப்பாங்க. போர்க்களத்துல எவ்வளவு கடினமாக இருக்கும், எதிர்கொள்ளக்கூடிய எதிரிகள் எப்படி இருப்பாங்க என்று எதுவுமே தெரியாது. ஆனா தன்னுடைய பிள்ளை தன்னை போன்ற ஒரு வீரனாக ஆக வேண்டும் என்று அவங்க நினைச்சாங்க. அதை செய்யணும்னு அவங்க முடிவு எடுத்தாங்க. சின்ன வயசுல இருந்து அதை பழக்கணும், சின்ன வயசுல இருந்து அதை பழக்கணும். அதனால அதை முன்னெடுத்தாங்க. போர்ல அவங்க சண்டை போடுறது மட்டும் இல்லை, அந்த குழந்தைக்காக வேண்டி அந்த போரினுடைய கடைசி வரைக்கும் அவங்க போயிட்டு வருவாங்க. அந்த பயத்தை அவர்களுடைய உள்ளத்துல, அந்த பயத்தை எதிர்கொள்ளக்கூடிய அந்த துணிச்சலை அவர்களுடைய உள்ளத்துல அவங்க விதைச்சாங்க. சின்ன வயசுல மிகப்பெரிய வீரனாக அவங்க உருவெடுத்தாங்கன்றது வரலாறு பேசுது. அப்ப நம்முடைய குழந்தைகளை எப்படி உருவாக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் ஆசைப்படுகின்றார்களோ அதே போன்று நாம் அவர்களை உருவாக்க வேண்டும். அவர்களுடைய மனசிலே அதை பதிய வைக்க வேண்டும். அப்பொழுது அவர்கள் உருவாகின்ற பொழுது நாம் அதிலே சந்தோஷப்படுவோமே தவிர அதிலே வருத்தப்பட மாட்டோம். எப்போ அதில் நம்மளுக்கு வருத்தம் ஏற்படும்? நம்ம நினைச்சதை நம்ம செய்யாம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தத்தை விட்டு அதை தவிர்த்திருக்கணும் அப்படின்னு சொன்னா அதன்படி நம்ம செயல்படணும். அதற்கு பிறகு தன்னுடைய பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எவ்வாறெல்லாம் தன்னுடைய கடமைகளை செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசுவதற்காக முகமது தல்ஹா அத்தாய் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ச்சியாக பல்வேறு செய்திகளை குழந்தை வளர்ப்பு சம்பந்தப்பட்டு பார்த்து வருகின்றோம். எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம், பல்வேறு இடங்கள்ல பயான்கள்ல பேசப்பட்டிருக்கலாம். பிள்ளைகள் பெற்றோர்கள் இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு பல்வேறு இடத்துல பேசுறாங்க. ஆனா எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்திலே செய்ய வேண்டிய ஒரு சில கடமைகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றது பற்றி உங்களுக்கு மத்தியில் ஒரு சில விடயங்கள் பேச நான் ஆசைப்படுறேன். ஃபர்ஸ்ட், பெற்றோர்கள் அப்படின்றவர்கள் யாரு, அவங்களுடைய அந்தஸ்து என்ன அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் விளங்கணும். பொதுவா அல்லாஹ் தஆலா படைத்த எல்லா மனிதர்களுக்கும் இந்த பிள்ளை செல்வத்தை தருவதல்ல. முதல்ல விளங்கக்கூடிய முதல் பாயிண்ட் வச்சுக்கோங்க. அல்லாஹ் மனிதனாக படைக்கின்ற எல்லா படைப்புகளுக்கும் அல்லாஹ் பிள்ளை செல்வத்தை தருவதில்லை. மாறாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், யர்சுகு மன் யஷா, தான் நாடியவர்களுக்கு தான் அல்லாஹ் பிள்ளை செல்வத்தை தருவான். அரபியில ஒரு அழகான சொல்லாடல் சொல்லுவாங்க, கதுரு நிஅமத்தின் பாத ஜவால். ஒரு நிஅமத் இருக்கும் போது தெரியாது, அந்த நிஅமத் இல்லாத போதுதான் அந்த நிஅமத்தினுடைய அருமை புரியும். அந்த மாதிரிதான் இந்த காலகட்டத்துல கல்யாணம் நடக்குது, குழந்தை பெக்கிறாங்க, ஒரு பெரிய குடும்பம் ஆகுது, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க யதார்த்த வாழ்க்கையில. ஆனா நம்மள சிலருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, குழந்தை இல்லாதவனுடைய வலி சொல்லால் அடங்கா, சொல்லால் அடக்க முடியாதவை. இந்த காலத்துல நம்ம எவ்வளவு சாப்பாடு காலை ஒரு நாளைக்கு 3 வேளைக்கு சாப்பிடுறோம், நல்லா நிம்மதியா இருக்கிறோம். ஆனா காசால இருக்கக்கூடிய அந்த சிறு பிள்ளைகள் இடத்துல போய் ஒரு ரொட்டி துண்டை கொடுத்து பாருங்க, அதனுடைய புன்னகையும் அதுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தையும் பாருங்க. ஒரு நிஅமத் இருக்கும் பொழுது அதனுடைய நிஅமத் புரியும், அதனுடைய அருமை புரியாது. அது இல்லாத இடத்துல போய் கேட்டு பாருங்க, அதனுடைய நிஅமத் புரியும். ஆக அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளாக வழங்கப்பட்டவர்கள் நமக்கு பிள்ளைகள். அப்படிப்பட்ட மாபெரும் பாக்கியமான பிள்ளை பேரை பெற்ற பெற்றோர்கள் எவ்வாறு அந்த பாக்கியத்தை, அந்த ரஹ்மத்தை, அந்த அருட்கொடையை சரியான முறையில் பராமரிக்க வேண்டும் என்பதை பற்றி இஸ்லாம் ஒரு சில வழிகாட்டுதலை நம்மளுக்கு தருகின்றது. கணத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல்ல ஒரு பிள்ளை பிறக்குது அப்படின்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை, பிறந்த 7 நாட்கள் என்ன செய்யணுமா? முதல்ல விஷயம், தலைமுடி சிரைக்கணும் 7 நாட்கள்ல. சிறை இந்த மாதிரி செய்வது சிறந்தது. 40ல செய்யறோம், சில பேர் வந்து ஒரு மாசம் ஆக்குறாங்க, இந்த மாதிரி காலங்களுக்கு. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறையில பெற்றோர்கள் இருக்கக்கூடிய முதல் கடமை, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுல அதனுடைய 7 நாட்கள்ல முடி சிரைப்பதும் நல்ல பெயரை அதுக்கு சூட்டுவதும் அக்கீகா கொடுப்பதும் முதல் 7 நாட்கள் செய்வது சிறந்தது அப்படின்னு சொல்லி மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க. முதல் 7 நாட்கள் நீங்க நல்லா கவனிக்கணும். சில பேர்லாம் என்ன இருப்பாங்க, பெயர்கள் முடிவு பண்ணாலுமே 40ல பேர் வச்சாதான் பெயர் அது கணக்கு அப்படின்னு சொல்றாங்க. சில பேர்லாம் திருமணம் வரை அக்கீக்காவை இழுத்துட்டு போகக்கூடிய இந்த மாதிரி பெரும்பான்மையான மக்கள் இந்த காலத்தை நம்ம பார்க்கிறோம். ஆனா மார்க்கம் சொல்லக்கூடிய முதல் வழிமுறை, மேலும் முதல் கடமை பெற்றோர்களுக்கு முதல் 7 நாட்களில் தலைமுடி சிரைப்பதும் நல்ல பெயர் சூட்டுவதும் மேலும் அந்த குழந்தைக்காக அக்கீக்கா கொடுப்பதும். குழந்தை பிறந்துருச்சுங்க, இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம், நல்லா ஆசை காட்டி அன்போடு அந்த குழந்தைய வளர்க்குறோம். நீங்க பெற்றோர்கள் இந்த பாயிண்ட் ரொம்ப கவனமா கவனிக்கணும். முதல் விஷயம் இந்த மாதிரி செஞ்சு முடிச்சிட்டோம். அடுத்து வளர்க்கக்கூடிய விஷயத்துல நாம் எடுக்க வேண்டிய கவனம், மிகவும் கவனத்தோடு அந்த பிள்ளைகள் நாம் வளர்க்கணும். எனக்கு முன்னாடி பல பேர் சொன்ன விஷயம் தான் நான் இப்ப பேச போறேன். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுவே பிற்காலத்தில் மரமாக விருட்சமாக வளர்ந்து நிற்கும் என்பதுதான் உண்மை. சிறு பிள்ளை இந்த சிறு வயசுல நாம் என்ன விதைக்கிறோமோ அதுதான் பிற்காலத்துல பிரதிபலிக்கும். சிறு வயசுலேயே பள்ளிக்கு கூட்டு வந்து மக்த மதரசாக்கு அனுப்பி 5 வேளை தொழுக வச்சு நம்ம பழக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அது 50 வயசாயும் தொழக்கூடிய ஒரு பிள்ளையாக இருக்கும். அதான் நம்ம ஹஸரத் சொன்ன மாதிரி 5ல் வளையாதது 50ஐயும் வளையாது என்பது உண்மைதான். 5ல் தொழ பழக்காவிட்டால் 50 ஆகியும் அவர்கள் தொழ மாட்டார்கள். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, உங்க பிள்ளைங்க 7 வயசு ஆச்சுன்னா நீங்க என்ன செய்யுங்க, தொழுகைக்காக ஏவுங்கள். அப்படி தொழுவலையா, 10 வயசு வரையும் தொழுவல, 10 வயசுல ஏவுங்க, தொழுவல அப்படின்னா காயம் படாதவாறு அடிக்க சொல்லி சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக சிறு பிள்ளைகளிலே தொழுகையை ஏவ வேண்டும், தொழுகையை பழக்க வேண்டும், ஷரியத்தினுடைய முறைகளை சொல்லி தர வேண்டும், இஸ்லாமிய பாரம்பரியத்தை இஸ்லாமிய கலாச்சாரத்தை இந்த குழந்தைங்களுக்கு மத்தியிலே பரப்ப வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மிகவும் விலைமதிக்க முடியாத பிள்ளை பருவத்திலே தான் நம்ம செய்யக்கூடாத பல்வேறு செய்திகளை அந்த குழந்தைக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். எவ்வளவு முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய அந்த ஒரு வயசு. முதல் விஷயம், இந்த காலத்துல பெற்றோர்கள் பெரும்பான்மையா செய்யக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு புகார் என்னது அப்படின்னா, என் பையன் அதிகமா கெட்ட வார்த்தை பேசுறான், என் பையனுடைய சேர்க்கை சரியில்லை. முதல் விஷயம் பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கணும், பிள்ளைகள் என்றும் கெட்ட வார்த்தை பேசுவதல்ல, பிள்ளைகள் என்றும் கெட்ட வார்த்தை பேசுவதல்ல, மாறாக பிள்ளைகள் கேட்ட வார்த்தையை தான் பேசுகின்றார்கள். தான் எதை கேட்கின்றார்களோ அதை பேசுகின்றார்கள், தான் எதை பார்க்கின்றார்களோ அந்த செயல்களை செய்கின்றார்கள் வாழ்க்கையிலே.
குடும்பத்துல சாதாரணமான ஒரு சில வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா அந்த குழந்தைக்கு அது சாதாரண வார்த்தைகள். ஆனா பொது சமூகத்துல வரும்போது அது ஒரு கெட்ட வார்த்தைகளாக பார்க்கப்படுகிறது. ஆக கண்ணியத்திற்குரிய பெற்றோர்களே, ஒரு சிறிய குழந்தையை வீட்டிலே வைத்துக் கொண்டு தகாத வார்த்தைகளை வீட்டிலே பயன்படுத்த வேண்டாம். சிறு வயதிலே நாம் காட்டக்கூடிய வழிமுறைகள் தான் பிற்காலத்திலே அந்த சமூகத்திலே அவர்கள் எவ்வளவு நல்ல பிள்ளைகள் என்பதை பிரதிபலிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, உங்க குழந்தைக்கு நீங்க என்ன சொல்லி தரணும்? ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அத்திபு அவுலாதுக்கும் அலா ஸலாத்தி ஹிசால், மூணு விஷயங்களை கொண்டு உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பண்படுத்துங்கள். மூணு விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது முதல் விஷயம் சொல்றாங்க, ஹுப்பு நபியுக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்கள் நபியினுடைய நேசத்தை கற்றுத்தாருங்கள். இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹுப்பு அஹ்லிஹி, அந்த நபியினுடைய குடும்பத்தார்களை நேசிக்க சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மூணாவதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட வேண்டியது, கிராஅத்துல் குர்ஆன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. குர்ஆனை ஓத கற்றுக் கொடுங்கள், குர்ஆனை ஓதுவதற்கு நீங்கள் செய்யுங்க, பழக்கப்படுத்துங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எத்தனையோ பிள்ளைகள் இன்னைக்கு காலகட்டத்துல வாலிப வயசு தாண்டி திருமண வயசு அடைஞ்ச குர்ஆன் ஓத தெரியல. எவ்வளவு ஒரு கை சேதமான ஒரு சூழ்நிலை. ஆக சிறு வயதிலேயே நாம் எதை கொடுக்கின்றோமோ, எதை அவர்களுக்கு போதிக்கின்றோமோ அதுவாகவே பிள்ளைகள் வளர்கின்றார்கள் என்பது இந்த உலகத்தினுடைய யதார்த்தமாக இருக்கின்றது. எல்லா சூழ்நிலையிலும் பெற்றோர்களும் துணையா இருக்கும். அவனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னாலும் பெற்றோர்கள் தான் இருக்கணும். அவனுக்கு ஏதாவது சந்தோஷமான சூழ்நிலைகளாக பெற்றோராக தான் இருக்கணும். அவனுக்கு வெற்றிக்கு கை கொடுப்பவர்களாக பெற்றோர்களாக இருக்க வேண்டும். பல கரங்கள் வந்தாலும் பெற்றோர்கள் கரங்கள் முதலாவதாக இருக்க வேண்டும். நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச தாமஸ் ஆல்வா எடிசன் இவ்வளவோ கண்டுபிடிப்பு, லைட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்ச உலகம் போற்றக்கூடிய தாமஸ் ஆல்வா எடிசன் மிகப்பெரிய விஞ்ஞானி. தாமஸ் ஆல்வா எடிசன் சின்ன வயசுல இருக்கிறப்ப ஸ்கூல்ல அவங்க ஆசிரியர் கூப்பிட்டு ஒரு கடிதத்தை எழுதி தாமஸ் ஆல்வா எடிசன் கொடுக்குறாங்க. கொடுத்து இதை போய் உங்க தாயிட்ட கொண்டு போய் தந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க ஸ்கூல்ல இருந்து. ஓடோடி வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் தாய் இடத்துல அந்த கடிதத்தை தராங்க. தந்துட்டு இந்த தாய் வாங்கின கடிதத்தை பிரிச்சு ஓபன் பண்ணி படிச்சு பாக்குறான். படித்த அந்த தாய்க்கு கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வடிந்தது. அழுதலை பார்த்த தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த சிறு பிள்ளை கேட்டது, அம்மா என்ன ஆனது, ஏன் அழுகின்றீர்கள், ஏன் அழுகின்றீர்கள் அம்மா? அந்த அம்மா சொன்னாங்களா, இல்லப்பா தம்பி, மூளை வளர்ச்சி, அதாவது மூளை புத்தி கூர்மையுடைய தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு எங்கள் பிள்ளை எங்களுடைய பள்ளியிலே அவர்களுக்கு பாடம் நடத்தும் அளவிற்கு ஆசிரியர்கள் இல்ல, எனவே எங்கள் பள்ளியிலிருந்து உங்கள் மகனை நீக்குகின்றோம் என்று இந்த கடிதத்துல எழுதியிருக்கிறதா சொல்றாங்க தாமஸ் ஆல்வா எடிசன். அன்னைக்குல இருந்து தாமஸ் ஆல்வா எடிசன் செய்யல, ஸ்கூலுக்கு போல, வீட்டில இருந்தே படிக்க வைக்கிறாங்க, தாயினுடைய பராமரிப்புல வளர்க்கப்படுறாங்க. பிற்காலங்களாது காலங்கள் கடக்குது, உலகம் போற்றக்கூடிய மிகப்பெரிய விஞ்ஞானியாக வளர்ந்து நிற்கக்கூடிய தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு நாள் தன்னுடைய பழைய பொருட்களுக்கு மத்தியில் அந்த கடிதத்தை பார்க்கறான்.
பார்த்த தாமஸ் ஆல்வா எடிசன் இந்த கடிதத்தை, அதனால நாம இருக்கு அந்த கடிதம், அந்த கடிதம் எடுத்து ஓபன் பண்ணி பிரிச்சு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படிச்ச தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கடிதத்துல போட்டிருந்த வார்த்தைகளை கவனிங்க. மூளை வளர்ச்சி குன்றிய உங்கள் மகன் தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு எங்கள் பள்ளியிலே இடமில்லை, எனவே இன்றிலிருந்து உங்கள் மகனை நாங்கள் எங்கள் பள்ளியிலிருந்து நீக்குகின்றோம் என்று எழுதப்பட்டிருந்த அந்த கடிதத்தை படிச்ச தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. இந்த கடிதத்தை தான் அன்று அவங்களது தாய் மாற்றி வாசித்தார்கள், ஒரு உத்வேகத்தை தந்தார்கள், ஒரு பாசிட்டிவான ஒரு தாட்ஸை தந்தாங்க. அதனாலதான் பிற்காலத்துல நம்மளாலும் முடியும் என்று அந்த முயற்சி செய்ததன் காரணமாக தான் நாம் இன்று யதார்த்த வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய எவ்வளவு பொருட்கள் தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சது. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பெற்றோர்கள் தான். பெற்றோர்களுடைய பராமரிப்பும் அவர்களுடைய போதனையும் சீரான முறையில் சரியான முறையில் இருந்தால் நிச்சயம் ஒவ்வொரு குழந்தையும் ஏதாவது ஒரு துறையில் நிச்சயம் சாதிக்கும். ஓகே, இப்ப என்ன செய்யும் அந்த குழந்தை? என்ன செய்யும்? நல்ல முறையில வளருதுங்க, நல்ல மக்தபு போகுது, 5 வேளை தொழுவது, என் பிள்ளை தொழுகிற பையனா இருக்கான், மக்தப் பறிச்ச பையனா இருக்கான், ஷரியத்து தெரிஞ்சிருச்சு, எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இப்ப அடுத்து என்ன? ஒரு பையன் வாலிப வயசு ஆயிட்டான் அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெற்றோர்கள் கவனிக்க வேண்டிய அவர்கள் செய்ய வேண்டிய மூணாவது கடமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. மனிஸ்தத்தா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிஸ்தத்தா மின்குமுல் பாஅத, உங்கள் யார் செல்வத்தாலும் உடலாலும் சக்தி பெறுகின்றார்களோ அவர் ஃபல்யத்தஸவ்விஜ், அவர் செஞ்சுக்கிட்டோம், திருமணம் செய்து கொள்ளட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு வாலிப பையன் ஒரு வாலிப வயசை அடைந்து விட்டால், அவன் செல்வத்தால் சக்தி பெற்று விட்டால் அவன் செய்யட்டும், திருமணம் செய்து கொள்ளட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஒரு ஹதீஸ், அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு குவாலிஃபிகேஷன், திருமணத்துக்கு அவங்க கொடுக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன் தகுதி என்ன அப்படின்னா செல்வத்தாலும் உடலாலும் சக்தி பெற்றிருக்கணும். இது ஒரு சைடு இருக்கு. இன்னொரு சைடு பாருங்க, இந்த காலத்துல யதார்த்தமா யோசிங்களேன். ஒரு பையனை திருமணம் ஆகணும்னா நீங்க யோசிங்க, ஒரு பையனுக்கு என்னென்னலாம் இருக்கணும்னு யோசிப்பீங்க. ஃபர்ஸ்ட் அவனுக்கு செய்யணும், சொந்த வீடு இருக்கணும்னு நிறைய பேர் யோசிப்பான். சொந்த வீடு இருக்கணும், கவர்மெண்ட் வேலை இருக்கணும் சில பேர் யோசிப்பாங்க. மாசத்துக்கு 40,000 50,000 சம்பளம் வாங்கணும்னு பார்ப்பாங்க. அவர்கிட்ட கார் இருக்கணும், பைக் இருக்கணும்னு பார்ப்பாங்க. சொந்த வீட்டுல வந்து என்ன செய்யணும், வேலைக்காரிகள் வேலையாட்கள், இந்த காலத்துல இதெல்லாம் நடக்குது, வேலையாட்கள் இருக்கணும்னு பாக்குறாங்க. தனி குடித்தனம் தான் சில பேர் வேணும்னு பேசுறாங்க. இந்த மாதிரி பல்வேறு லிஸ்டுகள் அடுக்கிறாங்க இந்த காலகட்டத்துல. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, மனிஸ்ததா மின்குமுல் பாஅத, உங்கள் யார் உடலாலும் செல்வத்தாலும் சக்தி பெற்றுக் கொண்டார்களோ அவர் ஃபலியத்தஸவ்வஜ், அவர் திருமணம் செய்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க? ஏன் இதை ஊக்குவிக்கிறாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கடுத்து ஒரு விளக்கத்தையும் தராங்க. ஃபைன்னஹு அகல்லு லில் பஸர், அந்த மாதிரி செய்வதன் மூலமாக அவருடைய பார்வைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கின்றது. ஃபைன்னஹு ஃபர்ஜ், அவங்களுடைய மறைவிடங்களுக்கு அது பாதுகாப்பாக அமைகின்றது. எனவேதான் எவன் ஒருவன் வாலிப வயது அடைந்து விட்டால் அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பது பெற்றோர்கள் கடமையாக இருக்கின்றது. கணித்திருக்கிற பெற்றோர்களே, எந்த ஒரு காரணத்திற்காகவும் அந்த பிள்ளைகளுடைய வாலிபத்தை என்ன செய்யாதீங்க, திருமண வயதை தள்ளி போடாதீங்க. ஒரு வீடு கட்டட்டும், அவன் முழுமையா செட்டில் ஆகட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு ஆயத்து வருது. இந்த காலகட்டத்து மக்களுக்குன்னு ஒரு ஆயத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய திருமறையாம் குர்ஆன்ல இருக்கு. யாரெல்லாம் திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு யர்சுகு பிகைரி ஹிசாப், அல்லாஹ் என்ன செய்யறான், தான் அறியாப்புறத்திலிருந்து தன்னுடைய செல்வங்களை தரான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். ஆக திருமணம் செய்வதன் மூலமாக பரக்கத் இருக்குன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். ஆக வாலிப வயது ஒரு பையனை அடைஞ்சிட்டா, ஒரு பிள்ளைகளை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா சொல்லிட்டோம், திருமணம் முடித்து வைப்பது பெற்றோர்கள் கடமையா இருக்கு. சரிங்க, நல்ல ஒரு பெண்ணா பார்த்தாச்சு, நல்ல திருமணம் முடிச்சாச்சு, நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை எல்லாம் நல்லா இருக்கிறான். இப்ப பெற்றோர்களுடைய வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சு, என்னோட கடமை எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா நிம்மதியா உட்காந்துடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இந்த பிள்ளையோடைய இறுதி, தன்னுடைய இறுதி நேரம் வரை பிள்ளைகளை பராமரிக்க வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு இருக்குது. சரி, திருமணம் முடிச்சுட்டாங்க, நல்ல ஒரு வாழ்க்கை நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. நடுவுல ஏதேனும் சண்டை சச்சரவுகள் வந்தால் அதை சுமூகமாக முடித்து வைக்க வேண்டிய கடமையும் பெற்றோர்களுக்கு இருக்குது. இந்த காலத்துல எத்தனையோ தம்பதியர்கள் தலாக் வரை வந்து நிற்கக்கூடிய காரணமாக பெற்றோர்கள் இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் என்ன அந்த பொண்ணு அப்படி சொல்லிருச்சா, அப்ப அந்த பொண்ணை விட்டுரு, என்ன அந்த பையன் இப்பதான் பண்ண மாட்டானா, அப்ப அந்த பையனை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான புகார்கள் பள்ளிவாசல்ல கூட அந்த தலாக்கினுடைய லெட்டர்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருக்கிறாங்க. அவங்க அலிநாயகத்துக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்தாங்க. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளான ஃபாத்திமா நாயகருடைய வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தா ஃபாத்திமா நாயகி மட்டும் தான் இருக்கிறாங்க, அலி நாயகத்தை காணோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க எங்க அப்படின்னு. ஃபாத்திமா நாயகி சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கும் அவருக்கும் சின்ன ஒரு பேச்சுவார்த்தை சண்டை, அவர் கோச் என்ன செஞ்சிட்டார், வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஒரு சஹாபியை கூப்பிட்டு அலி எங்க இருக்காருன்னு போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சஹாபியும் போயிட்டு அங்கேயும் இங்கேயும் தொலைவி பார்த்துட்டு அலி ரலியல்லாஹு எங்க இருக்காங்கன்னு பார்த்தா மஸ்ஜித் நபவியில படுத்திருக்கிறாங்க. சஹாபி பார்த்துட்டு வந்து ரசூல்லாட்ட சொல்றாங்க. இப்ப ரசூல்லா பாருங்க, ரசூல்லா நினைச்சிருந்தா அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, அலி நாயகத்தை கூட்டுவாங்க, அலியை கூட்டுவாங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஒரு மாமனாரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடிய அந்த வழிமுறையை பாருங்க, அந்த கையாடலை பாருங்க, அந்த சூழ்நிலையை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க மஸ்ஜித் நபவிக்கு. போயிட்டு அலி நாயகத்துடைய முதுகுல அந்த தோல்ல வந்து என்ன செஞ்சா கீழே படுத்த மண்ணை படுத்திருந்தாங்களா, தட்டு அந்த மேல கூடிய மேலே இருக்கக்கூடிய மண்களை தட்டி விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, யா மண்ணின் தந்தையே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பட்ட பேர் வச்சாங்க அலி நாயகத்துக்கு, அபூ துராப் அப்படின்னு ஒரு பட்ட பேர். மண்ணின் தந்தையே எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மருமகனை வீட்டுக்கு கூட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டு வந்து ஃபாத்திமா நாயகக்கும் அலி நாயகத்துக்கு கூடிய பிரச்சனையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுமூகமா பேசி முடிச்சு வச்சாங்கன்றது வரலாறு.
ஆக பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய திருமணத்தினுடைய வாழ்க்கைக்கு பிறகும் அவர்களுடைய வாழ்வு நன்றாக இருக்கிறதா என்று கவனிக்க வேண்டிய பெற்றோர்கள் கடமை. ஏதேனும் சண்டை சச்சரவுகள், ஏதேனும் மனக்கசப்புகள் இருந்தால் அதனை சுமூகமாக முடித்து வைக்க வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக கணிதர்கள் பெற்றோர்களே, இங்கே பேசப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையில எடுத்து நடக்கக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கு தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.